விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், சாபிலைசர் போட்டால் வேம் போடக்கூடாதா சார், அந்த மாதிரி சொல்கிறாங்க. சாபிலைசர் போட்டால் வேம் போடக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான இது சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது. அதாவது வந்து பொதுவாக வந்து சாபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பன் டசிம் ப்ளஸ் மேங்கோசெப், அது கூட வந்து என்பிகே மற்றும் மைக்ரோநியூட்ரியன்ட் சேர்ந்த ஒரு முக்கியமான நுண்ணூட்ட கலவை ப்ளஸ் வந்து நோய் மருந்து சேர்ந்தது. இது வந்து ஆரம்ப கால நோய்கள் மற்றும் வந்து ஆரம்ப கால நோய்களை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் நெல்லுக்கு தேவையான ஒரு வளர்ச்சி, நல்ல வந்து வேர் வளர்ச்சி, தூர்க்கிளைப்பு, அதோட மட்டும் இல்லாமல் அந்த வரக்கூடிய வேரழுகல் போன்ற நோய்கள் மற்றும் வந்து வேர் வளர்ச்சியை வந்து ஒரு ஆரோக்கியமான வேரை உருவாக்குறதுக்கான ஒரு சூழ்நிலையும், நல்ல அதிக தூர்க்கிளைப்புகள் மற்றும் நெல் வந்து பச்சை கட்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடியது இந்த சாபிலைசர் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கோம். அது மாதிரி இதை வாங்கி பயன்படுத்தின விவசாயிகளும் நிறைய வந்து திரும்ப திரும்ப கேட்டு வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி இதை போட்டு யூஸ் பண்ணவங்க ரெகுலராக வந்து இதை போடணும் அப்படின்றதுல வந்து இதாக இருக்காங்க. ஏன்னா இது வந்து அது ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்றது முக்கியமான விஷயம் வந்து நிறைய சத்துக்கள் அடங்கிய ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். குறைந்த விலையில் நிறைய தேவைகளை நமக்கு பூர்த்தி பண்ணுது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நோய்கள், ஆரம்ப காலத்தில் கூடிய நோய்களை கண்ட்ரோல் பண்ணுது. நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு இல்லாத பயிரை வந்து உருவாக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை மாதிரி வந்து நல்லா பச்சை கட்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதை மாதிரி வந்து வேர் வளர்ச்சி, நல்ல தூர் கிளைப்புகள், ஆரோக்கியமான வேர்கள், ஆரோக்கியமான வேர் இருந்துட்டாலே பயிர் வந்து ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பல பல வகையான நன்மைகளை செய்யக்கூடியது இந்த சாபிலைசர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம எப்போ போடலாம் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நெல் பயிருக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக முதல் உரம் போடும்போது ஒரு 10 நாள் நடவு முடிந்த அல்லது விதைத்த 10வது நாளில், நான் முக்கியமான விஷயம் நேரடி நெல் விதைப்பு மற்றும் நடவு வயல் இரண்டுக்குமே போடலாம். அப்படி போடும்போது நடவு முடிந்த அல்லது விதைத்த ஒரு 10-15 நாளுக்குள்ளே போடுறது மிகவும் எஃபெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி போடலாம். சாபிலைசர் ஏக்கருக்கு 1/2 கிலோ. எதில் கலந்து போடுறது முக்கியமான விஷயம் நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். இதை வந்து முக்கியமாக யூரியா கூட தான் கலந்து போடணும். நீங்கள் நான் யூரியா கூட கலந்து போடும்போது ஏக்கருக்கு வந்து ஒரு அரை மூட்டை, ஒரு 20 கிலோ யூரியா எடுத்துக்கலாம், அல்லது ஒரு 10லேருந்து 15 கிலோ யூரியா எடுத்துக்கலாம். அந்த யூரியாவில் கலந்து போகிறது மூலமாக இது வந்து மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா யூரியாவில் வந்து இது வந்து ஒரு கோட்டிங் மாதிரி ஒட்டிக்கும். யூரியா வந்து இதை போட்டு கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது யூரியா ப்ளூ கலராக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இதை வந்து யூரியா கூட கலந்து போடணும். அப்படி சாபிலைசர் அல்லது வேறு ஏதேனும் நோய் மருந்துகள், முக்கியமாக பூஞ்சான கொல்லிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை போட்டதுக்கப்புறம் அந்த வயலில் வந்து நம்ம வேம் போடலாமா அப்படின்றது தான் இப்போ கேள்வியே. ஸோ சாபிலைசர் போட வேண்டியது கட்டாயம், மஸ்ட். ஸோ சாபிலைசர் வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். சாபிலைசர் போட்டால் தான் நமக்கு வந்து நல்ல வேர் வளர்ச்சி, தூர்க்கிளைப்பு, பச்சை கட்டி வர்றது எல்லாமே வரும். அதை போட்டுட்டோம். இப்போ அந்த வயலில் அதே போட்ட அந்த பூஞ்சான கொல்லியான இந்த சாபிலைசர் மற்றும் அதாவது பூஞ்சான கொல்லி மற்றும் வேர் வளர்ச்சி தூர் கிளைப்புக்கான மருந்தான இந்த சாபிலைசரை போட்டுட்டோம். இதே வயலில் நம்ம வேம் போடலாமா? ஏன்னா வேம் போட்டால் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த பூஞ்சான கோழியுடன் கலந்து அல்லது பூஞ்சான கோழி போட்ட வயலில் நம்ம வேம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இது கரெக்டான அருமையான கேள்வி. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ தாராளமாக போடலாம், போட வேண்டும், போடணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏன் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளர்ச்சிக்கான மருந்துகள், தூர்க்கிளைப்பு மற்றும் வேர் வளர்ச்சிக்கான மருந்துகளை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில். சாதாரண கெமிக்கல் உரங்கள் nitrogen, phosphorus, potash, urea, DAP, potash மட்டும் இன்றைக்கி பத்தாது. ஸோ நம்ம அதிக மகசூல் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த கிளைப்பு மருந்துகள், வளர்ச்சி மருந்துகள், நிறைய தூர் வடிக்கிறதான மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கணும். தூர் வடிக்கக்கூடிய மருந்துகளை நம்ம கொடுக்கணும். அதில் வந்து முக்கியமானது இந்த வேம், அது மாதிரி சாபிலைசர். ஸோ இரண்டையுமே கொடுக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூஞ்சான கொல்லி அல்லது ஒரு நோய் மருந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது பயன்படுத்தியதுலேருந்து ஒரு வாரம் கழித்து, ஒரு வாரம் கழித்து நீங்கள் தாராளமாக வேம் போடலாம். ஏன்னா வேம்ன்றது வந்து ஒரு வகையான பூஞ்சானம் அல்லது பூஞ்சை, ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு வகையான ஃபங்கஸ் தான் இந்த வேம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ வந்து ஒரு பூஞ்சான கொல்லி, அதாவது பூஞ்சானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய, பூஞ்சானத்தினுடைய வளர்ச்சியை அல்லது அந்த இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு பூஞ்சான கொல்லி மருந்து அல்லது நோய் மருந்து நம்ம பயன்படுத்தின வயலில் இந்த பூஞ்சானமான வேம், அதாவது வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேமை பயன்படுத்தலாமா? நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான கேப், இடைவெளி விட்டு நீங்கள் பயன்படுத்தணும். உதாரணமாக வந்து நீங்கள் வேம் போட்டுட்டீங்க, ஒரு வயலில் வந்து நீங்கள் வேம் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் பூஞ்சான கொல்லி அல்லது நோய் மருந்து அடிக்க வேண்டிய தேவை வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த வேம் போட்டதுலேருந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம். பூஞ்சான மருந்து அல்லது நோய் மருந்தை பயன்படுத்தலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் போட்ட ஒரு வார காலத்துக்குள்ளே அந்த வேம் வந்து போய் சேர வேண்டிய வேர் வழியாக போய் அந்த வேரினுடைய பகுதிகளில் ஒட்டி கொண்டு அது வந்து வேரின் உட்பகுதியில் சென்று அது வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஞ்சான கொல்லிகளை பயன்படுத்தினாலும் வேம் வந்து பெரிய பெரிய அளவில் பாதிக்கிறது இல்லை. ஸோ பெரிய அளவில் அதனுடைய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஸோ வந்து நீங்கள் அந்த வேம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது குறைந்தது ஒரு வார கால இடைவெளியில் நீங்கள் வந்து நோய் மருந்துகளை பயன்படுத்தலாம். ஒன்று வேம் போட போகிறீங்க அப்படின்னா நோய் மருந்து ஒரு வாரம் முன்னாடியே அடிச்சிருங்க. அல்லது வேம் போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் கழித்து நோய் மருந்து அடிக்கலாம். அதாவது ஒரு வாரம் காலம் வந்து நீங்கள் கொடுக்குறது போதுமானது. முக்கியமான விஷயம், இந்த வேமும் வந்து வேர் வளர்ச்சி மற்றும் தூர் கிளைப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக வேம் வந்து நெல் பயிருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா வகையான பயிர்களுக்கும் கொடுக்கலாம். நெல் மட்டும் இல்லாமல் பூஞ்செடி வகைகள், காய்கறி வகைகள், அது மாதிரி காய்கறி வகைகள் போக சில வந்து நீண்ட நாள் பயிர்கள் இருக்கு இல்லையா, அதாவது மர வகை பயிர்கள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நீங்கள் வேமை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா வந்து அது வந்து வேரில் ஒட்டி கொண்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக பலன் அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்கலாம். அப்படி ஆகும்போது, அப்படி நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த வேம் வந்து வேர் பயிரினுடைய வேரில் சென்று ஒட்டி கொண்டு அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய எடுக்க முடியாத சத்துக்களை, மண்ணில் இருக்க வந்து அதாவது செயல்பட முடியாத அல்லது எடுக்க முடியாத நிலையில் உள்ள சத்துக்கள், கிடைக்காத நிலையில் உள்ள சத்துக்களை வந்து அது வந்து கிடைக்கக்கூடிய தன்மைக்கு மாற்றி அந்த பயிருக்கு வந்து வேர் வழியாக எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் இந்த வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சை. சில கம்பெனிகள் தயார் பண்ணக்கூடியது ஏக்கருக்கு 4 கிலோ வேம். சில கம்பெனிகள் தயார் பண்ணக்கூடியது ஏக்கருக்கு 4 கிலோ அப்படின்ற விகிதத்தில் வந்து அந்த நுண்ணுயிரியை வந்து அந்த ஃபில்லர் மெட்டீரியலாக மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சில கம்பெனிகள் வந்து 2 கிலோ, ஏக்கருக்கு 2 கிலோ அப்படின்ற மாதிரி அளவில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு கடையில் போய் வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து அந்த கடையிலேயே வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்து தாராளமாக இது ஏக்கருக்கு 4 கிலோ உள்ளது, இது வந்து ஏக்கருக்கு 2 கிலோ உள்ளது. அதாவது ரெண்டுமே வேம் தான். அந்த நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த அளவுக்கு அதில் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, உற்பத்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஏக்கருக்கு 4 கிலோ அப்படின்ற அளவில் தான் நிறைய கம்பெனிகள் வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். அப்போ வந்து அந்த வேமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு நாள் வந்து ஒரு வயலில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேம் அப்படின்றது வந்து அறுவடை காலம் வரைக்கும் அந்த பயிரினுடைய வேரில் இருந்து தொடர்ச்சியாக பயனளிக்கும். ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய விவசாய விஞ்ஞானிகள் மற்றும் இயற்கை விவசாய ஆர்வலர்கள் மற்றும் வந்து இயற்கை ஆர்வலர்கள், மண் வளம் பூமியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். அது மாதிரி தொடர்ச்சியாக கெமிக்கல் உரங்கள், ரசாயன உரங்களை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம இயற்கை உரங்களையும் கொஞ்சம் பயன்படுத்தணும், சேர்த்து பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரியான இதை வந்து எல்லா துறைகள்லையுமே, அதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து இயற்கையையும் கொஞ்சம் சேர்த்து பயன்படுத்தணும். இயற்கை உரம் ப்ளஸ் கொஞ்சம் கெமிக்கல் உரம், அப்போ தான் நமக்கு மகசூலும் குறையாது, மண் வளமும் பாதுகாக்கப்படும். தொடர்ச்சியாக கெமிக்கல் உரங்கள், ரசாயன உரங்களை மட்டும் பயன்படுத்தும் போது மண்ணினுடைய வளம் வந்து கெட்டுவிடும். எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பூமியினுடைய வளம் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரசாயன உரங்களை வந்து அளவை குறைச்சிட்டு அதை மாதிரி அது கூட வந்து இயற்கை உரங்களையும் சேர்த்து பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் வந்து இதுதான். ஏன்னா இப்படி கொடுத்தா மட்டும்தான் பூமி வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதாவது அந்த பூமி வந்து தொடர்ச்சியாக விவசாயம் செய்யக்கூடியதாகவும் வளமானதாகவும் இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில், இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து தாராளமாக வேம் போன்ற இயற்கை உரங்களை சேர்த்து பயன்படுத்தணும். குறிப்பாக நுண்ணுயிர் உரங்கள் மற்றும் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய organic manure, humic acid, fulvic acid, அப்புறம் வந்து கடல் பாசி உரங்கள், இந்த வேம் போன்றது, பொட்டாசியம் ஹியூமேட், இந்த மாதிரியான கடல் பாசி குருணைகள், இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து இலை வழியாக தெளிக்கக்கூடிய இயற்கை உரங்கள், இந்த மாதிரிலாம் சேர்த்து கொடுக்கும்போது நம்ம வந்து நல்ல மகசூலும் எடுக்கலாம், மேலும் மண் வளமும் பெருகும். ஸோ இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். ஸோ இப்போ வந்து கிளியராக நண்பர் கேட்ட மாதிரி சொல்லியாச்சு. எந்த ஒரு பூஞ்சான கொல்லி நீங்கள் வயலில் பயன்படுத்தினாலும் அந்த வயலில் வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து வேம் தாராளமாக போடலாம்.
அல்லது வேம் போட்டாச்சு, அந்த வேம் கெட்டு விடக்கூடாது, அது வந்து முழுமையான பலன் தரணும் அப்படின்னா நீங்கள் வந்து வேம் போட்டதுலேருந்து ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு நீங்கள் தாராளமாக பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம். ஸோ ரெண்டையும் போடுறது வந்து நான் கண்டிப்பாக நல்லது. ஏன்னா ரெண்டையும் நல்லா நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும். அது மாதிரி அதிக வேர் வளர்ச்சி, அதிக தூர்க்கிளைப்புகள் கிடைக்கிறதுக்கு இந்த வேம், சாஃபிலைசர் ரெண்டுமே முக்கியமானது. வேம்ன்றது வந்து பூஞ்சை, ஒரு வகையான பூஞ்சை, அது வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு வகையான பூஞ்சை, வேர் வளர்ச்சி மற்றும் தூர்க்கிளைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பூஞ்சை அப்படின்றத பார்த்தோம். அது மாதிரி சாஃபிலைசர் அப்படின்றதும் ஒரு கெமிக்கலாக இருந்தால் கூட, ஒரு பூஞ்சான கொல்லியாக இருந்தாலும் அது பூஞ்சான கொல்லி ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியன் ப்ளஸ் NPK, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் zinc, ferrous, manganese, molybdenum, copper, sulphur போன்ற முக்கியமான பயிர் வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் மற்றும் பேரூட்டச்சத்துக்கள் மற்றும் நோய் மருந்து கார்பன் டை ஆக்சைடு, மேங்கோசப் அடங்கிய ஒரு முக்கியமான கலவை. ஸோ உங்களுக்கு அதிக மகசூல் தேவைப்படக்கூடிய எல்லாருமே வந்து இந்த இரண்டையுமே பயன்படுத்துங்க. உங்களுக்கு அதிக தூர்க்கிளைப்புகள் மற்றும் வேர் வளர்ச்சி மற்றும் அதிக மகசூல் கிடைக்கும். அது மாதிரி வந்து இந்த இதில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன். ஏதாவது பாயிண்ட் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அது மாதிரி விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள், இந்த சாபிலைசர் இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எங்களுக்கு இங்கே எங்களூர் கடைகளில் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்றாங்க. அந்த மாதிரி யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் வந்து எங்கிட்ட கேட்காதீங்க, எங்கிட்ட இருக்காது, நாங்கள் கொடுக்குற மருந்து தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான மருந்துகளை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் நல்ல தரமான மருந்துகள், கம்பெனி மருந்துகள், அதிக வேர் வளர்ச்சி, தூர்க்கிளைப்பு மற்றும் அதிக மகசூல் தரக்கூடிய குறைந்த விலை மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கால் பண்ணால் என்னால் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நானுமே ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லா சந்தர்ப்பங்களையும் ஃபோனை வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால் டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9003440344. உங்களுக்கு டெக்ஸ்ட் லைன் தரேன். தேவைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொரியரில் வந்து மருந்து அனுப்பிவிட்றேன். அது மாதிரி விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.